Hi guys, welcome to Priyamani channel.
Hi guys, welcome to Priya Muni channel.
இன்னைக்கு நம்மளோட சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா,
என்னோடய லைஃப் ஸ்டோரின்னு பாருங்கள். என்னோடய லைஃப் ஸ்டோரினா, நான் சின்ன வயசில் இருந்த அந்த ஸ்கூல் டேஸு அந்த ஸ்டோரி தான் படித்தேன், வளர்ந்தாங்க, அதெல்லாம் பற்றி
மாமா எங்கே படித்து வளர்ந்தாங்க அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த vlogல வந்து பார்க்க போகிறீங்க. இந்த தடவை வந்து நான் பேச மாட்டேன். நீங்கள் நினச்ச மாதிரி பிரியா இந்த vlogல பேச மாட்டா. அப்புறம் ஏண்டி பக்கத்தில் உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க.
பேசுவேன். என்னை பற்றி நிறைய பேச.
சொல்லு, சும்மா கம்பெனிக்கு உட்காந்த வேற ஒன்றும் இல்லை. சும்மா கம்பெனிக்கு உட்காந்த வேற ஒன்றும் இல்லை. மாமா தான் பேச போகிறாங்க. பேசுவோம்.
என்னை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்கள் அம்மா பேர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, அப்பா பேர் பார்த்தீங்கன்னா காளிமுத்து. என் பேர் ஃபுல் நேம் என்னென்னு கேட்டிருக்கீங்க. என் ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா முனியப்பனுங்கிறது தான் என்னோடய ஃபுல் நேம். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் இல்லை, என் கூட பிறந்த ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க பேர் பார்த்தீங்கன்னா மயிலாத்தாள். அக்காவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷத்துக்கு இளைய பையன். அக்காவை விட 6 வருஷத்துக்கு இளைய. எனக்கு நான் பிறக்கும்போது அக்காவுக்கு 6 வயசு. அந்த இதில் தான் பிறந்தது. அம்மா பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்போயே வந்து ஹோட்டலுக்கு வந்து சமையல் மாஸ்டராக போயிட்டு இருந்தாங்க. அப்பா பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்பான்னு சொல்கிறேனே தவிர அப்பா எனக்கு மைண்டில் வந்து அந்த ஏஜ்லலாம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன வீடியோவுக்கு மொதல் வீடியோ நான் சொல்லியிருப்பேன், அப்பா பார்த்தீங்கன்னா வேறு கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு. எனக்கு வந்து 3.5 ஒரு 4 வயசு இருக்கும். 4 வயசு இருக்கும்போதே அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன ப்ராப்ளம்லாம் எனக்கு தெரியாது. அம்மா அப்பா வந்து பார்த்திங்கன்னா வேறு கல்யாணம் முடிச்சிட்டாங்க. அதாவது அப்பாவும் அம்மா பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சது மட்டும் இல்லாமல் அம்மாவே போய் அப்பாவுக்கு வேறு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ வரைக்கும் நான் கேட்டதில்ல. அவங்க வந்து எனக்கு அம்மா சொல்லிட்டு, என்ன உங்கள் அப்பா சம்பாரித்து என்னத்தை பண்ண, குடும்பத்தை பார்த்துக்க மாட்டேங்கிறியா, ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னேன். அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக சொன்னாங்க. அக்காவை நல்லா அடிப்பாராம்மா, அது வேணால் சொல்லுவாங்க. உங்கள் அக்கா தான் சரியான அடி வாங்குவா, என்னை வந்து அடிக்க மாட்டாங்க. 2 பேருமே என்னை அடித்தது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து
அதுக்கு பதிலாக தானே என்கிட்ட வாங்கிட்டு இருக்க.
பிறக்கும்போதே பார்த்தீங்கன்னா இறந்து தான் பிறந்தேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க. நீ பிறக்கும்போதே பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து உயிர் இல்லை, அப்புறம் வந்து நம்ம ஊர் முனியப்பனை வேண்டுனனால தான் பார்த்தீங்கன்னா உனக்கு உயிர் கிடச்சிது, அதனால வந்து தான் முனியப்பன்னு பேர் வச்சாங்க. நான் எங்கே பிறந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் என்னது கிறிஸ்டின் ஹாஸ்பிட்டல் இருக்கும் ஒன்று, சிஎஃப் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் நான் பிறந்தேன். அக்கா எங்கே பிறந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. அக்காவெல்லாம் எங்கள் அப்பாவை எப்படி எனக்கு ஞாபகம் இல்லையோ அந்த வயசில் எங்கள் அக்காவை எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா நான் அக்காவுக்கு 6 வருஷத்துக்கு இளையங்கும்போது நான் பிறந்ததுமே அக்கா ஸ்கூலுக்கு 1ஆம் கிளாஸ் போகிறாங்க, நான் பிறகுறேன். அக்காவோட படிப்பு கட்டு. என் வாழ்க்கையில் நான் பிறந்து முதல் செஞ்ச ஒரு பாவம் என்னென்னா, என்னால் நான் பிறந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளையோட படிப்பு போச்சு. அதுதான் நான் செஞ்ச தப்பு. அதுக்கப்புறம் 3-4 வயசுக்கும்போது அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிரச்சனையாகி அவங்க 2 பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுலேருந்து அம்மா பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டாங்க. அக்கா தான் என்னை ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. அப்பாவுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணத்துக்கு எங்களையும் கூட்டிகிட்டு போனதாகவும் சொன்னாங்க. நான், அம்மா, அக்கா 3 பேருமே போனோம். அவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவர் கேட்டாரம்மா, பசங்களை 2 பேர்த்தில் ஒருத்தர் எனக்கு கொடுத்துரு, பிள்ளை நீ வச்சுக்கோ, பையனை எனக்கு கொடுன்னு சொன்னேன். அம்மா பையனை எல்லாம் என்னால் கொடுக்க முடியாது, பையனாகட்டும் பிள்ளையாட்டும் ரெண்டையுமே நான் தரமாட்டேன், நீ உன் வாழ்க்கை பண்ண, இருந்தாலும் பரவாயில்ல யாராவது ஒருத்தர் கொடுன்னு கேட்டதுக்கு யாரும். அப்புறம் எங்கள் அக்கா வந்து நான் அப்பா கூட இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அக்காவுக்கு வந்து அப்பயே அப்பாவை கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். இப்போ வரைக்கும் அப்பாட்ட நல்ல ஒரு அட்டாச்சில் அக்கா இருக்குது. பட் நான் பேசுகிறதில்ல. நான் போய் அக்கா கூட அப்பா கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு போய் ஒரு வாரம் இருந்திருக்க மாட்டேன். ஒரு வாரம் 10 நாள் அம்மாவை விட்டுருச்சு. அப்புறம் 10 நாள் கழிச்சு பிள்ளைய பார்க்கலான்னு அம்மா போனால், அம்மா பார்த்தீங்கன்னா அக்காவை அப்பா பார்த்தீங்கன்னா செங்கல் கலவாசையில் கல் தூக்கிறதுக்கு விட்டுருந்துருக்கிறாரு. அம்மாவுக்கு சரியான கோவம், சண்டை வந்து ஏன்டா பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு பிள்ளை கல் தூக்க விட்டேன்னு சொல்லி மறுபடியும் அம்மா கூட அம்மாவும் கூட்டிகிட்டு வந்து அம்மா என்னமோ பிள்ளைய படிக்க வைக்கல, அது வேறு விஷயம். இருந்தாலும் கல் தூக்க விட்டுட்டாங்க அப்படின்னு அப்பா வந்து பார்த்திங்கன்னா செங்கல் கலவாசலில் தான் வேலை பார்த்தாங்க.
வெயில்ல வந்து அப்படி சிரமப்பட்ட விட்டது எங்கள் அத்தைக்கு வந்து இதாகலை.
வேலை இங்கே திண்டுக்கல் கிட்ட ஒரு சேம்பரில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்போ. அப்புறம் நான் பிறந்தப்புறம் எனக்கு வந்து ஒரு 4 வயசு ஆச்சு. அப்பாவும் போயிட்டாங்க. அப்பா வந்து அம்மா ஒரு ஆள் வேலைக்கு போனாங்க, அக்கா என்னை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் தெரிஞ்சவங்க மூலியமாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, 2 பிள்ளைகளை வச்சுட்டு நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க, ஒரு ரெண்டையுமே கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்துருங்க, அதுக்காக ஏதாவது ஏற்பாடு இருந்தால் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து அப்படின்னு சொன்னாங்க. அம்மா உடனே என்ன பண்ணிடுச்சுன்னா, 2 பேர்த்தையும் என்னால் கொண்டு ஹாஸ்டலில் விட முடியாது, யாராவது ஒரு பிள்ளை என் கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அக்காவை நான் வச்சுக்கிறேன், அக்கா என் கூட இருக்க, பிள்ளை என்கிட்ட இருக்கட்டும், பையனை மட்டும் கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தான் கொண்டு போய் சேர்த்தாங்களே தவிர 2 பேர்த்தையுமே சேர்த்துருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ அந்த பிள்ளைமாவது படிச்சிருக்கும். என்னை மட்டும் தான் கொண்டு போய் சேர்த்தாங்க. என்னை சேர்த்துட்டு அக்காவையும் கூட வச்சுக்கல. அக்காவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, சென்னைக்கு ஒருத்தவங்க வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிட்டாங்க. அப்பயே எனக்கு 4, 4, 4.5 வயசுன்னு அக்காவுக்கு பார்த்துங்க, 10 வயசு இருக்குமா. அப்பயே இப்போ அக்கா படிக்கவே இல்லை. அப்படியே கொண்டு போய் அவங்கள எங்கேயோ சென்னையில் வேலைக்கு சேர்த்து விட்டாங்க. எனக்கு எங்கள் அக்காவோட ஃபேஸெல்லாம் ஞாபகமே இல்லை. 4 வயசு வரைக்கும் எங்கள் அக்கா வளர்த்தது ஓகே, நம்ம அக்கா கூட தான் வளர்ந்தோம் அப்படிங்கிற ஒரு அந்த பாண்டிங்கு, அந்த ஒரு ஞாபகமே எனக்கு இல்லை. இப்போ வரைக்குமே அந்த சின்ன வயசில் எங்கள் அக்காவோட விளையாண்டுருக்கணும்னு கேட்டால் கூட அது கூட கிடையாது. அங்கே போயிட்டாங்க. என்னை கொண்டு போய் இந்த கொடைக்கானல் மலையில் தாண்டிக்குடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்வில் ஹோம்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அங்கே வந்து அம்மா அப்பா இல்லாதவங்க, அப்பா இல்லைங்கிறவங்க அப்படி கொண்டு போய் சேர்த்து விட்ருவாங்க. கரெக்டாக எனக்கு 4.5 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஸ்டலுக்கு சேர்க்குறேன்னு சொல்லி அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸ்கூல்லேயே ஹாஸ்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிஷன்லாம் போட்டாச்சு. நானும் போகும்போது ஹாஸ்டல்னு எனக்கு தெரியாது. அப்போ ஒரே குஷி தான். அம்மா வாங்கி கொடுக்குற தீனியெல்லாம் வாங்கி பையில் வச்சு அமுத்திக்கிட்டு அம்மா என்னை ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுறாங்க. நானும் போயிட்டேன். உள்ளே போனதுக்கப்புறம் ஹாஸ்டல்லாம் அது வந்து பார்த்திங்கன்னா பார்த்தா ஒரு ரூம் மட்டும்லாம் இருக்காது, ஒரு சின்ன கிராமம் மாதிரி சூப்பராக இருக்கும். கேட்லேயே என்னை விட்டுட்டு அம்மா ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. என்னால் முடியல, கற்று கற்றுன்னு கத்துறேன். எல்லாம் அங்கே இருக்க பெரிய பெரிய அண்ணாவங்களாம் வந்து ஓ போகக்கூடாது தம்பி, இங்கேயே இரு இருன்னாங்க. அவங்க கையெல்லாம் பிடிச்சி கடிச்செல்லாம் வச்சுட்டேன். நான் எங்கள் அம்மாட்ட என்னை விட்டுருங்க, நான் எங்கள் அம்மாக்கிட்ட போகிறேன், என்னால் எல்லாம் இங்கே இருக்க முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், 4.5 வயசு தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ கூட அதை நினச்சி எனக்கு அழுகை வந்துடும். அப்படியே ரொம்ப அழுது. அம்மாவும் அப்புறம் என்னை அங்கே விட்டுட்டு பஸ் ஏறிட்டாங்க. நிறைய அங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் படித்த புதுசில் 200 300 பிள்ளை குழந்தைங்க பக்கம் அங்கே இருந்தாங்க. என் ஸ்டேஜில் என்னை விட பெரிய பசங்க எல்லாம் நிறையா இருந்தாங்க. ஹாஸ்டலில் அழுதுகிட்டே இருந்தேன். அந்த ஒரு ஒரு நாள்லாம் ஃபுல்லாக அழுக தான், சாப்பிடலை, எனக்கு எதுவுமே தெரியாது. அம்மா விட்டு ஃபஸ்ட் டைம் அதை பிரிஞ்சிருக்கிறது. ஹாஸ்டலை விட்டு வந்துட்டாங்க. ஹாஸ்டல் உள்ளே போயிட்டு அங்கே போய் நான் அழுதுகிட்டே இருக்கேன். அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பர்சனை அறிமுகமானாங்க. அவன் யாருன்னு, அவனும் என் கிளாஸ்மேட்டு தான். பட் அவனும் குட்டி பையன், நானும் குட்டி பையன் தான். அது எனக்கு வந்து என்னோடய சந்தோஷமாக இருந்ததுனால சின்ன வயசில் என்னை எந்த இது பாதிச்சோ அது வந்து என் மைண்டில் நல்லா ஃபிக்ஸ் ஆகிருக்கு. எங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போனது, என்னை கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்து, அதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்குனால எனக்கு அது ஒரு நல்ல ஞாபகம் இருக்குது. அக்கா என்னை ஸ்கூலில் ஹாஸ்டலில் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா என் கூட தான் படித்தான். என்னோடய கிளாஸ்மேட். எனக்கு நான் போய் சேர்ந்தேன். என் கூட அவன் என் கூட ஒன்றா படிச்சுட்டான். பார்த்து தம்பி அழுகாத தம்பி, தம்பி அழுகாத தம்பி.
<laughs>
அவனும் நானும் ஒரே வயசு தான். ஆனால் நான் அவனோட குட்டியாக தெரியுவேன். அவன் தம்பி அழுகாத தம்பி அழுகாத. அவன் பேர் பார்த்தீங்கன்னா கணேசன். அவனும் என் கிளாஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 12 பசங்க இருப்போம். அது அப்படியே என்னாச்சுன்னா, போய் கொஞ்ச நாள் அழுதேன். ஹாஸ்டலில் என்ன பண்ணுவாங்கன்னா, அழுகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் சாக்லேட் கொடுப்பாங்க. இந்த டிவி, பொம்மை டிவி, கார்ட்டூன், இந்த டாம் அண்ட் ஜெர்ரி இதெல்லாம் போட்டு விட்டு பார்க்க விட, இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாள் போயிடுச்சு. அப்புறம் போக போக என்னாச்சுன்னா, எனக்கு அது ஆனால் என்ன ஒரு இதுன்னு வச்சிங்களேன், எனக்கு வந்து துணி துவைக்க தெரியாது, என்னோடய ட்ரெஸ்ஸை மடித்து வைக்கிறது எதுவுமே தெரியாது. 5 வயசில் என்ன தெரியும் பார்த்துங்க, விளையாடுற வயசு தானே, எதுவுமே தெரியாது. அங்கே விட்டுருவாங்க. காலையில் 6 மணிக்கு கரெக்டாக எழுப்பி விடுவாங்க. காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சேன்னா வரக்காப்பி சொல்லுவாங்களே, வரக்காப்பி கொடுப்பாங்க. காலையில் டிஃபன் போட்டுருவாங்க, மதியம் லஞ்சு, நைட்டு டிஃபன். சாப்பாட்டுக்கோ பார்த்துக்கிறதுலையோ உண்மையிலேயே எந்த குறையுமே கிடையாது. நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா அதுக்கு அந்த ஒரு நிறுவனம் மட்டும்தான். எங்கள் அம்மாக்கிட்ட இருந்திருந்தால் கூட இப்படி நான் வளர்ந்துருப்பேனான்னு எனக்கு தெரியாது.
இல்லை, வாய்ப்பு இல்லை.
அங்கே இருந்தனால என்னமோ அது ஒரு 10 நாள் ஆச்சு, அப்படியே பழகிருச்சு எனக்கு.
இல்லை, நல்லா உண்மையாலுமே அங்கே அவங்க வளர்த்துன அந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அப்படியே சூப்பர் கேரக்டர் மாமா வந்துட்டு.
அங்கே அங்கே என்ன எனக்குன்னா, அங்கே அது வந்து ரூம் தனித்தனியாக இருக்கும். பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரூமை விட்டு கொஞ்சம் தூரம், ஃபுல்லாகவே காடு தான். கொடைக்கானல் ஏரியாங்கும்போது ஃபுல்லாக ஹில்ஸ் ஏரியா தானே, ஃபுல்லாக காப்பி தோட்டமாக சொல்லுவாங்க. பாத்ரூம் போகிறதுக்குலாம் பயம். தூங்கி எழுந்திரிச்சு படுக்கையிலே பாத்ரூமெல்லாம் போயிடுவேன். எனக்கு எந்திரிக்கவே மாட்டேன். போர்வைய போத்திட்டு அப்படியே உட்காந்து திட்டுவாங்க, அடிப்பாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நம்மளை விட பெரிய பசங்க அவங்க வந்து பார்த்துக்குவாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு போய் எல்லாமே க்ளீன் பண்ணி இது பண்ணி விடுவாங்க. அப்படியே கொஞ்ச நாள் போயிருந்தது. அது வந்து எனக்கு அந்த ஸ்கூலுக்கு போகிற இதுலலாம் வந்து எனக்கு தெரியாது. வாரத்தில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வரும். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வரும்போது பார்த்திங்கன்னா, அது இப்போ நினச்சாலுமே அப்படியே நெஞ்சில் பாரமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு, காலையில் எந்திரிச்சு சாப்பிட்டு, அன்றைக்கி வந்து மட்டன் சிக்கன் எதாவது கொடுத்துருவாங்க. காலையில் எந்திரிச்சு சாப்பிட்டதுமே பார்த்திங்கன்னா ஒரு 9:30 10 மணிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலோட கேட்டு இருக்கும். அங்கே வந்து உக்காந்துக்குவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிறவங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பெற்றவங்க பார்க்குறதுக்கு வர்றதுக்கெல்லாம் அலௌட் அங்கே வந்து.
அம்மா வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் வருவாங்க. போய் வாசல் எப்படியே கேட்டில் உட்காரு, அம்மா எந்த பஸ்ஸில் வருவாங்க அப்படின்னு பார்த்துட்டே உட்காந்துருப்பேன். நிறைய பேர் ஒருத்தரோட அம்மாலாம் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க. அதை எப்படி சொல்ல, இப்போ வந்து அது பெருசாக தெரியலனாலும் அந்த வயசில் உண்மையிலே அது நெஞ்சு அடைக்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்படியே அழுக வரும். அம்மா எப்படா வருவாங்கன்னு அந்த வாசலை பார்த்துக்கிட்டே அந்த கேட்டு வாசலில் போய் உட்காந்துட்டே இருப்பேன். மறுபடியும் சாப்பாட்டுக்கு பெல் அடிச்சிடும், அப்புறம் சாப்பாட்டுக்கு போயிடுவோம். அங்கே வந்து ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்திங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுப்பாங்க. 3 மணிக்கு சாப்பிட்டு 2 to 3 வந்து ஸ்டடி கிளாஸ்ன்னு சொல்லி ஸ்டடி வச்சுருவாங்க. மதியானம் பார்த்திங்கன்னா டிவி போட்டு விடுவாங்க. அப்போல்லாம் இந்த சக்திமான் சீரியல் இதெல்லாம் மதியம் தான் பார்ப்போம். அப்புறம் 3 மணிக்கு மேலே மீட்டிங் மாதிரி வச்சு கிளாஸ் வாரியாக, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 5வது வரைக்கும், 5லேருந்து 6 வரைக்கும், 5லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும், 9வது 10வதுக்கு அப்படி தனித்தனியாக பிரித்து மீட்டிங் வச்சு அவங்க என்ன கொடுப்பாங்கன்னா, 1வதுலேருந்து 5வது வரைக்கும் 1 ரூபா வாங்கி சாப்பிட்றதுக்காக, வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்றதுக்கு. 5வதுலேருந்து 6வது வரைக்கும் 2 ரூபா, 8வதுலேருந்து இப்போ 10th வரைக்கும் 3 ரூபாயோ 4 ரூபாயோ அப்படி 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 வந்து தனித்தனியாக பிரித்து கொடுப்பாங்க. 3 மணிக்கு கரெக்டாக அந்த 1 ரூபாய்க்கு அம்மா அன்றைக்கி வரமாட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு போயிடுவேன் நான். ஏன் அம்மா வரல அப்படின்னு. அப்புறம் 1 ரூபா கொடுப்பாங்க. எங்கள் ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா, நான் ஹாஸ்டலை விட்டு வெளியில் வர்றதுக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அலவுட் இருக்கும். கீழே வந்தால் கடைசியில் ரெண்டே ரெண்டு பெட்டி கடை மட்டும்தான் இருக்கும். இந்த பக்கம் ஒரு பெட்டி கடை, ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு பெட்டி கடை. அந்த 1 ரூபா காசு கொடுத்த உடனே மேலேருந்து பொது பொது பொதுன்னு எல்லோரும் ஓடி வருவோம். 1 ரூபா ஓடி வந்து அந்த பெட்டி கடையில் அந்த 1 ரூபாய்க்கு என்ன வருமோ. அப்போ வந்து நான் படித்த பார்த்தீங்கன்னா 94ல் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தேன் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து அந்த 1 ரூபாய்க்கு என்ன தேவையோ அதை வாங்கி பாக்கெட்டில் போட்டுட்டு, அப்புறம் 4 மணிக்கு வந்து பொதிகையில் வந்து அப்போ படம் போடுவாங்க. அப்போ டிவி ஹாலில் வந்து படம் பார்க்குறதுக்கு அலவுடு. வேகமாக ஓடி போய் அதில் உட்காந்துக்குவோம். அதுலேயும் நான் எப்படி உட்காருன்னு கேளுங்களேன், நிறையா ஸ்நாக்ஸ் வச்சுருவேன். அன்றைக்கி யாராவது அம்மா பசங்க பார்க்க வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க பக்கத்தில் போய் உட்காந்து, அப்படி என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது எனக்கு தெரிஞ்ச பசங்க யாருக்கையாவது வந்திருந்தாங்கன்னா அவங்க பக்கத்தில் போய், ஏன்னா அவங்க திங்கும்போது நமக்கு கொடுப்பாங்கல்ல. அதெல்லாம் நிறையா அனுபவிச்சிருக்கேன். அது திங்கும்போது அவங்க வாயெல்லாம் பார்ப்பேன், ஐயோ நம்ம கொஞ்சம் தரமாட்டாங்களா அப்படின்லாம் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படியெல்லாம் எப்படி சொல்கிறது, அது ரொம்ப கஷ்டம். குழந்தைகளை வந்து அனாதையாக விடுறதுங்கிறது அது ஒரு நல்ல இதாக இருந்தாலும் அது அனுபவிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி அங்கே வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ எப்படி எல்லோரும் நீ அப்படி பேசுகிற, நீ பொண்ணு மாதிரி பேசுகிற, இதே ப்ராப்ளம் எனக்கு அப்போயும் இருந்துச்சு. அப்பயும் பெருசாக நான் எதையுமே அப்பயும் எனக்குன்னு ஒரு தனி உலகம், எனக்குன்னு இந்த ஃபீலிங்ஸ்லாம் வந்து எங்கள் அம்மாவுக்கு கூட தெரியாது. ஏன்னா நான் சொன்னதும் கிடையாது, அவங்க என்கிட்ட உட்காந்து பேசுனதும் கிடையாது இதை பற்றி.
அப்படி திங்கிறதுக்கு ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு பார்ப்பேன். கொடுக்க மாட்டேன். கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன், இல்லைன்னா டிவி பார்த்துட்டு நான் பேசாமல் இருந்துக்குவேன். அப்படியே தான் கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. அங்கே ஹாஸ்டலில் பொறுத்தவரைக்கும் நல்லா பார்த்துக்கிறதுலையோ அங்கே படிக்க வைக்கிறதுலையோ எதுவுமே கிடையாது. அங்கே 1வதுலேருந்து 5வது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலுக்குள்ளேயே வந்து சொல்லிக் கொடுத்துட்ருப்பாங்க. 5வதுக்கு மேலே தான் வெளியில் பக்கத்தில் ஒரு ஊருக்கு 5வது வரைக்கும் உள்ளே தான் படித்தோம். அப்போ எங்களை பார்த்துக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்களை விட கொஞ்சம் பெரிய பசங்க வந்து பார்த்துக்குவாங்க. இப்போ நான் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிறதுனால 7வது 8வது படிக்கிற பசங்க அண்ணாங்க வந்து எங்களை பார்த்துக்கிறது, எங்கள் துணியை துவைச்சி கொடுக்கறது, அதெல்லாம் அவங்க தான் பார்த்துக்குவாங்க. அப்படியே லைஃபு ஒரு மாதிரியா ஒரு 5வது வரைக்கும் அப்புறம் எனக்கு கொஞ்ச நாள் ஆக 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 பார்த்தீங்கன்னா அந்த அந்த லைஃபே எனக்கு பிடிச்சிருச்சு. ஊருக்கு வர்றதுனா கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் வராது.
அந்த குழந்தையிலேயே கொண்டு போய் அங்கே விட்டனால அதுதான் நம்ம உலகம் அப்படின்னு வந்து ஆள் மனசுல வந்து பதிஞ்சிருச்சு.
ஊருக்கு விட்டனால லைஃபு அங்கே படித்தேனே தவிர 10 வருஷம் அந்த ஹாஸ்டலில் நான் படிச்சிருக்கிறேன். 10 வருஷம் என் கூட பசங்க நாங்கள்லாம் ஒன்றா ஒரு 12 10 பேர் பக்கம் ஒன்றா தான் படிச்சிருப்போம். க்ளோஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு இப்போ வரைக்கும் எனக்கு யாருமே கிடையாது.
யாருமே இல்லை.
என் கூட படிச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு பேசுவாங்க, நானும் பேசியிருக்கேன். எனக்கு க்ளோஸ் அப்படின்னு. நான் எப்படி படிப்பேன்னு கேட்டிங்கன்னா நல்லா தான் படிப்பேன். 5th வரைக்கும் எனக்கு பெருசாக தெரியல, நல்லா படிச்சுட்டு தான் இருந்தேன். அங்கே ஒரு 5 பசங்க நாங்கள் இருப்போம். நாங்கள் 5 பேர் தான் அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுப்போம். என் கூட படித்த பசங்க பேர் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு கூட படித்த பொண்ணுங்க பசங்க பேர் ஞாபகம், பொண்ணுங்க பேர் வந்து எனக்கு அவ்வளோ சீக்கிரம் ஞாபகம் இல்லை, பழகுனதான் ஞாபகம் இல்லை. அங்கே 5வது வரைக்கும் உள்ளே தான் படித்தோம். 5வதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெளியில் போனோம். நான் 5வது வரைக்கும் உள்ளே படிக்குமே பார்த்து நீங்கள் இப்போலாம் சொல்கிறீங்க இல்லையா, டான்ஸ் எல்லாம் அண்ணாவுக்கு சரியாக ஆட வரலைன்னு. அப்போல்லாம் உண்மையிலேங்க நான் டான்ஸ் ஆடாத ஃபங்க்ஷனே அங்கே வந்துருக்கு.
சூப்பராக ஆடுவார், அம்மா நல்லா ஆடுவார்.
சின்ன வயசுலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அங்கே டான்ஸ் ஆடின ஒரு பாட்டு.
இவரு இப்பவுமே ஆடுவாரு. ஆனா அதை வெளியே இது எக்ஸ்பிரஷன் பண்ண மாட்டேங்கிறாரு. பண்றாரு, பட் ஆனா வெளியே வந்து இது பண்ண மாட்டேங்கிறாரு.
நான் டான்ஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன ஆடினேன்னா, பெரிய அண்ணவங்க ஒரு பாட்டுக்கு ஆடினாங்க.
ஆடுவாங்க.
இந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பின்னு அந்த எம்ஜிஆர் பாட்டு ஒரு இருக்கும், அதுக்கு வந்து ஆடுவாங்க. அப்போனா குழந்தைங்க வந்து அவங்க கூட போய் ஆடணும். அப்போ வந்து நான் குட்டி போன புதுசு இல்லையா, குட்டியாக இருப்பேன்.
ஒரு நிமிஷம் பேசுங்க வரட்டா?
அப்போ நானும் ஏன் சொன்னேன் இல்லைங்களா, கணேசன் ஒரு பையன், நாங்கள் 2 பேரும் தான் குட்டி பசங்க. 2 பேரும் இடுப்பில் கை வச்சுட்டு ஆடிட்டே போனோம். எங்களை தூக்கி வச்சு அவங்க ஆடுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஸ்டேஜ் ஏறினது. அதுக்கப்புறம் நானாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டே இல்லை, ப்ராக்டிக்கலாகவே எனக்கு டான்ஸ் நல்லா வந்துச்சு. நான் ஏன் டான்ஸை ஆடுறதை விட்டுட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆடும்போது நான் வந்து பரதநாட்டியம் நல்லா பரதநாட்டியம் யாருமே சொல்லிக் கொடுக்காமையே எனக்கு வந்துச்சு. எல்லா டான்ஸும் நல்லா ஆடினேன். நளினம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பொண்ணு மாதிரி பண்ணுறான், பொண்ணு மாதிரி இந்த ஒரு தாக்கம் வந்து எனக்கு ஹாஸ்டலுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல. அங்கே நம்ம பார்க்குறப்ப ஏன்னா வருஷக்கணக்கில் அங்கே இருக்கனால அது எனக்கு ஒரு பெருசாகவே எனக்கு தெரியல. அதை விட்டு நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் அது என்னை ரொம்ப பாதிச்சனால தான் நான் அதுலேருந்து சுத்தமாக அவாய்ட் ஆகிட்டேன்.
அது என்னை ரொம்ப பாதிச்சனால நான் அதை விட்டுட்டேன். ஹாஸ்டல் லைஃப் இப்படியே வந்து போயிட்டுருந்துச்சி. பெருசாக எனக்கு அந்த வாரமானால் அந்த ஒரு ஃபீலிங் மட்டும் இருக்கும், அம்மா வரலை அப்படின்னு. அதுக்காக நாங்கள் இன்னொரு ஐடியாவும் பண்ணுவோம். இப்போ எங்கள் ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா, நான் தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நின்று பார்த்தோம்னா, இப்போ மலையிலேருந்து பார்த்தா நம்ம நாடு கீழே இருந்து இந்த சிட்டி தெரியும் இல்லைங்களா, அப்படி ஒரு ஏரியா இருக்கும். அங்கே போய் நின்று என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, இந்த கண்ணு புருவம் இருக்கா, அதாவது அதை எப்போ செய்வோன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை விட்டாங்கன்னா அந்த இடத்துல போய் நின்றுக்குவேன். இந்த கண்ணு புருவம் இருக்குங்களா, அந்த கண்ணு புருவத்தை பிடுங்கி கையில் வச்சு அந்த சிட்டி தெரிகிற பக்கமாக பார்த்து உப்புன்னு ஊதி விடுவேன். எதுக்காக அப்படி ஊதுவேன்னா, இந்த புருவம் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லும், நாளைக்கு உங்கள் பையனை பார்க்க வாங்க அப்படின்னு சொல்லும். அதை கேட்டு அம்மா நாளைக்கு வருவாங்க, அம்மா நாளைக்கு வருவாங்க அப்படின்லாம் நிறையா நாள் அதை நான் பண்ணியிருக்கிறேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக எந்த சந்தோஷமே இருந்ததில்லை. என் லைஃப்பில் சந்தோஷங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். அதை நானாக ஏற்படுத்திக்கிட்டதை தவிர மற்றபடி எதுவுமே. அஞ்சாவது வரைக்கும் அங்கே படித்து, அதான் சொன்னால் அங்கே படிச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து நான் 3ஆம் கிளாஸ் படிக்கும்போதே என்னமோ அம்மா ஒரு நாள் அக்காவை கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் அக்காவை பார்க்குறது ஃபஸ்ட் டைம் அதுதான். எங்கள் அக்கா ஃபேஸை நல்லா பார்த்ததுங்கிறது நான் 3வது படிக்கும்போது தான். அக்கா என்னை பார்க்க வந்தாங்க. அக்கா கூட இன்னொருத்தன் வந்தாங்க. அப்போ என்ன சொல்லி அம்மா கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா, தம்பி அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அக்காவுக்கு வயசுக்கு அக்கா பெரிய மனுஷன் ஆனதே எனக்கு தெரியாது. அக்கா கல்யாணம் பண்ணதும் எனக்கு தெரியாது. அப்பயும் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். அக்காவும் அப்போ தான் நான் எங்கள் அக்காவை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அக்கா நம்ம அக்கா இதுதான் அப்படிங்கிறது ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தது பார்த்திங்கன்னா அப்போ தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறமும் நான் லீவுக்கு வந்தப்போ போனப்போ எங்கள் அக்காவை நான் பார்த்த ஞாபகமாகவே இல்லை எனக்கு. அப்புறம் 5 வருஷம் அப்படியே 5வது வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6வது பார்த்திங்கன்னா வெளியில் வேறு ஸ்கூலில் சேர்த்து விட்டாங்க. அங்கே போய் அங்கே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அத்தனை நாள் ஹாஸ்டலுக்குள்ளேயே அஞ்சாவது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம். 5வதுக்கு மேலே பார்த்திங்கன்னா வெளியில் மங்களகும்புங்கிற ஸ்கூலுக்கு படிக்க வந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயும் அப்படி தான். அங்கே எனக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படியே அமைஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த்னு ஒரு பையன். எனக்கு ரொம்ப, நான் கூட ஒரு லைவ்ல எல்லாம் சொல்லியிருப்பேன், அவனோட சிக்னேச்சர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி அவன் எழுதுவான், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது. ராமச்சி அவன் பேர் என்ன, பிரசாந்த்.
அந்த பையன் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் டான்ஸ் ஆடுறனால வந்து எனக்கு கேர்ள்ஸ் சப்போர்ட் நிறையாவே இருக்கும். நிறையா ஃபேன்ஸு வந்து பிள்ளைங்க நிறைய பேர். நான் 5வது படிக்கும்போது சரி, எனக்கு ஸ்பெசிஃபிக்காக எனக்கு மூத்த அக்காவங்களாம் என்னை நல்லா பார்த்துக்குவாங்க. எனக்கு ஹாஸ்டலில் இருந்த வரைக்குமே எனக்கு அது எனக்கு அந்த ஏன்னா பிள்ளைங்களும் அங்கே வந்து பொண்ணுங்க வந்து 5வது வரைக்கும் தான் இருப்பாங்க.
ஆமாம், மிட்டாயெல்லாம் வாங்கி தருவாங்க, நோட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க.
5வதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுங்கள்லாம் கீழே வேறு ஸ்கூலுக்கு மாற்றிடுவாங்க. பசங்க மட்டும்தான் அங்கே 8வது வரைக்கும், பொண்ணுங்களை வேறு ஸ்கூல். அதனால எனக்கு பொண்ணுங்க நிறையா. அதுவும் இல்லாமல் ஹாஸ்டலில் படிச்சேன்னா அங்கே வந்து ஃபாரினர்ஸ் தான் நடத்திட்டு இருந்தாங்க லண்டன்லேருந்து. அதில் வந்து எனக்கு <clears throat> எப்படி சொல்லட்டும், ஸ்பான்சர்லாம் பண்ணாங்க. ஸ்பான்சர் என்னை வந்து நம்மளை வந்து ஒருத்தர் தத்தெடுத்துக்கணும் அந்த மாதிரி வந்து அனபல் டெக்ஸ்னு ஒருத்தவங்க வந்து என்னை தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஃபஸ்ட் டைம் அவங்கள ஒரு டைம் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க ரிட்டன் வரவே இல்லை. இப்போ மேரேஜுக்கு அப்புறம் இப்போ ஒன்ஸ் அப் டைம் அவங்க வந்ததாகவும் என்னோடய டீட்டெயில் தெரியாதனால போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. தவிர மற்றபடி இன்னும் நான் அவங்கள பார்க்கல. எனக்கு அந்த வெளியில் போய் படிக்கும்போது நல்லா இருந்துச்சு. 5 to 6 அப்போ அது ஸ்டேஜ் வளர வளர எனக்கு எங்கள் அம்மாக்கிட்ட அங்கே ஊருக்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வந்தால் வேணுங்கிறத வாங்கிட்டு எப்படா மறுபடியும் ஹாஸ்டல் போவோம், இவங்க கூட இருக்கிறத விட ஹாஸ்டல் எப்படா போவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்டிக்கே வந்துடுவேன். ஏன்னா அம்மா வீட்டுக்கு வந்துச்சுங்க, அம்மா ஹோட்டலில் அப்பா அக்காவுக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. அம்மா ஹோட்டலில் தங்கி ஹோட்டலே தான் இருப்பாங்க. நானும் 24 மணி நேரம் ஹோட்டல்லே தான் இருப்பேன். இப்போல்லாம் கேட்குறீங்களா படத்துக்கு போகிறதே இல்லை. நானும் அப்போன்னு வச்சுங்களேன், ஹாஸ்டல்லேருந்து நேராக வந்து எங்கள் அம்மா வேலை செய்கிற கடைக்கு பின்னாடி ஒட்டன்சத்திரத்தில் கிருஷ்ணா தேட்டர்னு இருந்துச்சு. ஒரு நான் சின்ன பையன் அப்படியே கடைக்கு பின்னாடி தான் காசை வாங்கிட்டு வாங்கிட்டு படத்துக்கு தான் ஓடுவேன். டெய்லியும் படம் பார்ப்பேன். டெய்லியும் ஹாஸ்டலுக்கு திரும்பி போகிற வரைக்கும் டெய்லி படம். ஏன்னா டிவினா அவ்வளோ பெரிய ஹாஸ்டலில் ரேர், எப்போயாவது தான் பார்க்க விடுவாங்க. வாரத்தில் 2 நாள் தான் பார்க்க விடுவாங்க. அப்படி இருப்பேன். அது நாள் பட நாள் பட அப்படியே விட்டுட்டேன். வெளியில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன ஒரு ஃப்ரீடம்னா, ஸ்கூலில் அந்த ஸ்கூல்லேயும் போய் நான் நல்லா டான்ஸ் ஆடுறேன் அப்படிங்கிற எல்லா நியூஸ் எல்லாத்துக்குமே தெரியும். அங்கேயும் பெருசாக அங்கே ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் அங்கே இன்றைக்கி ஸ்கூல் இந்த குடியரசு தினம், சுதந்திரம் இந்த மாதிரி வந்து ஸ்கூல்லேயே வைப்பாங்க. அப்போ வந்து நான் பரதநாட்டியம்லாம் ஆடுவேன். எனக்கு வந்து பொண்ணுங்களாம் என்னது ஒன்றா சேர்ந்து காசெல்லாம் போட்டு 20 ரூபா 25 ரூபா காசு கொடுப்பாங்க. உண்மையாக பொண்ணுங்க சப்போர்ட் உண்மையிலே ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. அதே மாதிரி இன்னொரு அக்கா, ஒரு அக்கா இருந்தாங்க. நம்ம அங்கே ஒரு பாட்டி கடை இருக்கும். அந்த பாட்டிக்கிட்ட போய் ஏதாவது வாங்கணும்னு நினச்சி அந்த அக்கா சொல்லுவாங்க, நீ என்ன வேணாலும் வாங்கிக்கோ, காசு நான் கொடுத்துடுவேன். நானும் தான் ஜாக்குன்னு வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே வந்து ஸ்கூல் சாப்பாடு தானே, ஸ்கூல் சாப்பாடு தான் சாப்பிடும் போதே தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்கூல் சாப்பாடுக்கு சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்க, இல்லை சாப்பாடு மட்டும் சாப்பிடு, அந்த அக்கா எனக்கு குழம்பெல்லாம் கொண்டு வந்துடுவாங்க.
இல்லை சொல்லு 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 சொல்லு.
இப்படி வந்து நிறையா விஷயம்.
அக்கா பேர் என்ன?
அக்கா பேர் கல்பனா அக்கான்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன்.
பேர்?
நிறைய பேர் படித்தாங்க என் கூட. பேரெல்லாம் ஞாபகம் இருக்குது. சில பேர்கள் வந்து நான் சொல்லவும் முடியாது, அதை சொன்னால் நல்லாவும் இருக்குது.
நல்லா அதாவது லைஃப் அது அப்போ வந்து நல்லா இருந்துச்சுன்னு வைங்களேன். 8th வரைக்கும் அங்கே தான் படித்தேன். பெருசாக நான் அங்கே துணி துவைக்கிறதுக்கு ஹாஸ்டலில் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வளர வளர நான் வந்து சின்ன பையனை பார்த்துக்கிற அளவு வளர்ந்து போயிடுச்சு. அங்கே வந்து எங்கள் ஹாஸ்டலை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நாங்கள் செஞ்சுக்குவோம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை பிரிச்சு விட்றோம். இப்போ ஹாஸ்டல் வந்து பெருசு இல்லையா, ரூம் கூட்டுறது ஒரு நாள், பாத்ரூமுக்கு தண்ணி எடுத்து ஊற்றுறது, பாத்ரூம் கழுவி, இந்த மாதிரி எல்லா வேலையும் பிரிச்சுங்க. அதனால தான் வந்து எனக்கு இப்போ வரைக்கும் வந்து சில வேலைகள் இவ செய்யலைனாலும் அதை நான் செஞ்சிடுவேன். ஏன்னா சிறுசில் நான் அது செஞ்சனால எனக்கு அது ஒரு பெருசாக தெரியல. நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறதுனால நான் அங்கே வந்து அதை பெருசாக அலட்டிக்க மாட்டேன். அதனால் என் வேலையை நானே செஞ்சுக்குவேன். இப்படி ஒரு
நான் தான் செய்யணும். அங்கே பழகுற ஒரு விஷயந்தான். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து ரொம்ப ப்ளஸ் தான். ஒரு வேலையை நான் தான் செய்யணும் அப்படின்லாம் இல்லை. வீடு கூட்டுறது, விளக்கு கழுவுறது, எந்த வேலையை நீ தான் செய்யணும் நான் தான் செய்யணும்லாம் என்றைக்குமே எதிர்பார்க்க மாட்டார். முடிஞ்சாலும் முடியலைனாலும் அங்கே ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையை அவங்களே செஞ்சுருவாங்க.
ஆனால் நான் ஹாஸ்டலில் படித்த உண்மையை சொல்கிறேன், எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் அந்த அளவுலேயும் அங்கே வார்டனோட சப்போர்ட்டு, டீச்சர் சப்போர்ட்டு எல்லாமே எனக்கு இருந்துச்சு. நான் டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்து எங்கள் அம்மாவே அழுதுருக்குது, பையன் இப்படிலாம் டான்ஸ் ஆடினா, பரதநாட்டியத்தை நானே அதாவது ஒரு ஃபங்க்ஷன் இப்போ ஒரு அங்கே வந்து கிறிஸ்மஸ்ஸு, பொங்கல், அதாவது கிறிஸ்மஸ்ஸு, அப்புறம் நியூ இயர் செலிப்ரேஷன், அப்புறம் ஃபாரினர்ஸ் வந்தாங்கன்னா டான்ஸ் காம்படிஷன், இந்த மாதிரி வைப்பாங்க. எல்லாத்துலேயுமே நான் டான்ஸ் ஆடியிருக்கிறேன். எல்லாத்துலேயுமே நல்ல அதாவது ப்ரைஸ் வாங்கிட்டேன். எங்கள் டான்ஸ் ஒரு 10 பாட்டு டான்ஸ் ஆடுறோம்னா அதில் கடைசிக்கு ஒரு 4 பாட்டு 5 பாட்டு கண்டிப்பாக நான் இருப்பேன். சென்ட்ரலில் தான் நான் இருப்பேன். நிறைய பாட்டுக்கு ஆடியிருக்கேன். அது நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, நான் எதனால் ஆடுறது, நிறையா பாட்டுக்கு டான்ஸ் ஆடியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு ஆசை, எல்லோரும் நல்லா டான்ஸ் ஆடுற, பின்னாடி ஏதாவது ஒரு டான்ஸ் குரூப்பில் போய் சேர்ந்துக்கலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்லா ட்ராயிங் வரைவேன், நல்லா படிப்பேன். கிளாஸில் மேக்ஸிமம் 8th வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது மார்க்கு, ரெண்டாவது ரேங்க்கு, மூணாவது ரேங்க்கு, இந்த மாதிரி எடுத்து
அதாவது நான் என்னெல்லாம் பண்ணலையோ, என்கிட்ட என்னெல்லாம் திறமை இல்லையோ அதெல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குது.
நல்ல அந்த வளையல், இந்த த்ரெட் வளையல் பண்ணுறது, அப்புறம் இந்த ஐஸ் குச்சி வச்சு இதெல்லாம் பண்ணுறது, இந்த ஸ்டாண்ட் மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க.
அந்த மாதிரி இந்த நுணுக்கம் நல்லா படிப்பேன்.
நல்லா மெயின் நல்லா படிப்பார், சூப்பராக படிப்பார்.
எல்லாமே நம்பிக்கை இல்லைன்னா சொல்லுங்கள், சர்டிஃபிகேட் என் பீரோவில் தான் இருக்குது.
இல்லை, நல்லா உண்மையாலுமே நல்லா படிப்பாங்க.
கண்டிப்பாக நான் எடுத்து படிப்பேன்.
+1 +2 படிச்சிருந்தா லைஃபே மாறி இருந்திருக்கும். டோட்டல் சேஞ்ச் ஆயிருக்கு.
சேஞ்ச் ஆகிருக்கும். 8வது வரைக்கும் அங்கே தான் படித்தேன். அங்கேயும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே எனக்கு அங்கே வெளியில் ஸ்கூலில் படித்தது ஹாஸ்டல்னு சொன்னாவே 8வது வரைக்கும் நான் அங்கே தான் படித்தனால அது ஒரு ஜாலியான லைஃப். அதேமாதிரி அங்கே மறக்க முடியாத இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் வார்டன் சாரோட பொண்ணுங்க, குட்டி பொண்ணுங்க 2 பேர். நானே குட்டியாக தான் இருப்பேன், அவங்க 2 பேரும் குட்டியூண்டாக இருப்பாங்க. அவங்கள அதிகமாக நான் தான் தூக்கி வச்சுருப்பேன். அவங்களோட தான் எப்பயுமே என்னோடய ரொம்ப பெரிய சந்தோஷம்னா அவங்களோட விளையாண்ட சில காலங்கள்லாம் இருக்குது. அவங்கள தூக்கி வச்சு கொஞ்சம், ஏன்னா நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது அவங்கெல்லாம் ஒரு 2-3 வயசு குழந்தைங்க, 5வது படிக்கும்போதெல்லாம் அவங்களோட நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்களோட விளையாடுறது, ஹாஸ்டலில் எனக்குன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு கிடையாது, அவங்களோட தான் அதிகமாக நான் சுற்றியிருக்கேன்.
அது எனக்கு பிடிக்கும். அந்த குழந்தைகளை எனக்கு கவனிச்சிக்கிறது அப்பயே ஒரு பிடிக்கும். அதனாலேயே என்னமோ பெண் குழந்தைகள்னால் எனக்கு அவ்வளோ ஒரு அட்டாச்சு. இப்போ எங்கள் பாப்பா மேலே பார்த்தீங்கன்னா அவள் என்னை என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வராது. அந்த மாதிரி அந்த குழந்தைய வந்து அவ்வளோ தூரம் அட்டாச்சாக பார்த்துக்கிட்டேன். இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது சொல்கிறதுக்கு. எனக்கு வார்த்தை வர மாட்டேதுங்க, அழுக தான் வருது.
வாய் இவங்களுக்கு தொண்டை அடைக்குது. ஏன்னா இவ்வளோ அழுகாமலாம் சொன்னதே கிடையாது.
நான்
ஸோ அழுதுருவாரு. சில விஷயங்கள் இதில் சொல்லவும் இல்லை, அழுதுருவார்.
அழுக தான் வருது. ஆனால் பட்டு
அங்கே லைஃப் அப்படின்னு பேசும் போதே அழுதுருவார். ஏன்னா அந்த 4 வயசுலேயே கொண்டு போய் விட்டனால அதை வந்து அவரால் அக்செப்ட் பண்ண முடியல. அதாவது யாரும் இல்லை அப்படிங்கிறத தாண்டிலும் அந்த வயசில் அக்செப்ட் பண்ண முடியல.
எல்லோரும் இருந்துமே அந்த
அம்மா வந்து நீ இப்படி விட்டுட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப அழுத நாட்கள் வந்து அங்கே நிறைய இருக்கு.
நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக நான் வீடியோ இதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக மற்ற டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் இன்னும் நிறையா விஷயங்கள் நான் சொல்லலையா இல்லை நான் மறந்துட்டேன்னா எனக்கு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதான்னு தெரியல.
இல்லை மறந்துட்டாங்க. சில விஷயங்கள் சொல்லவும் முடியாது நம்ம மீடியாவில்.
என்னை ரொம்ப பாதித்த சில விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருப்பேன். மற்றபடி ஹாஸ்டலில் ஜாலி லைஃப் தான் உண்மையிலே. பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கிடையாது. இப்போவுமே ஃப்ரெண்ட்ஸு நம்பர்லாம் இருக்குது, என் நம்பர்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது.
யார்ட்டையும் கூப்பிட்டு இவரா வந்து பேச மாட்டார்.
கூப்பிடுவாங்க எப்போ, நான் கூப்பிட மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ க்ளோஸுன்னு யார் இருக்காங்கன்னா, எனக்கு இப்போ அப்போருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஒருத்தன் க்ளோஸாக பேசிகிட்டு இருக்கான்னா ஒரே ஒரு சேதுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் ஃப்ரெண்டு. அவன் கூட நல்லா பேசுவான். அப்போருந்தே என் நம்பருக்கு எப்படியாவது என் நம்பரை கண்டுபிடிச்சிருவான். அது எப்படின்னு தான் எனக்கும் தெரியாது.
ஆமாம்,
எப்போ நான் நம்பரே மாற்றினாலும் எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தெரியல, எப்படியே நம்ம மற்றபடி பெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிற அளவுக்கு அங்கே இப்போ வரைக்குமே இல்லை யாருமே எனக்கு.
பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு யாருமே இல்லை லைஃப்பில். அப்படிங்கும்போது பேசுவாங்க, பேசிட்டு அப்படியே மூவ் ஆன் ஆகி எல்லாம் அப்படி அப்படியே போயிட்டே தான் இருப்பாங்க. சரி ஓகே,
சரி கைஸ், நான் மறுபடியும் அதே அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் கண்டினியூ பண்ணுறேன்.
வீடியோ முடிச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் அழுவாங்க நாங்கள் பேசுகிறோம்.
இதுக்கு இடையில உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா எங்கள் வீடியோ கீழே கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? Bye guys.
பாய். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Video skip பண்ணாமல் பாருங்கள், வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ மாமா பேசுனதில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.
Thank you. கண்டிப்பாக கேளுங்க. ஓகேங்களா? Okay, bye.
பாய் டாடா.